ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ தேடும் உறவு உன் வசம் ஆக வேண்டுமென்று என்னிடம் நீ கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன் உயிரான உறவு யார் பிடியில் சிக்கியிருந்தாலும், யார் வசிய வலையில் மாட்டியிருந்தாலும் அவரை மீட்டு உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். மூன்று நாட்கள் இரவு உறங்கும் முன் இதை மட்டும் எழுதிவிட்டு உறங்கு. உன் உயிரான உறவு எந்த மூலையில் இருந்தாலும், யார் பிடியில் சிக்கியிருந்தாலும், காந்தம்போல் உன் ஆழ்மனதால் ஈர்க்கப்பட்டு உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உனக்கு உருவாக்கி தருகிறேன். நம்பிக்கையோடு எதை நீ செய்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய துவாரமாகி அடைந்த யாராக இருந்தாலும், அவர்கள் இன்னல் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி அவர்களுக்கு உரியதை உரிய நேரத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோடு இரு. உன் உயிரான உறவு எந்த மூலையில் இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும் அவரை மீட்டு உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். மனம் என்பது சில நேரங்களில் தடுமாறதான் செய்யும். அப்படி இருக்கும் மனதை ஒருநிலைப்படுத்தி உன் வசம் ஆக்குகிறேன். உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு இரவு உறங்கும் முன் ஒரு கருப்பு பேனாவை எடுத்துக்கொண்டு அங்கங் வசி வங் வங் வசி, யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை எழுதிவிட்டு உறங்கு. யார் உன்னை தேடி வர வேண்டுமோ அவர் உன்னை நாடி வந்துவிட்டார் என்ற நம்பிக்கையோடு உறங்கு. மூன்று நாட்கள் இரவு உறங்கும் முன் இதை எழுதிவிட்டு உறங்கு. மூன்றாவது நாள் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உன் வசம் ஆவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.